Guru Chanakya நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்ச்சிகள் வந்து கொண்டு இருந்தாலும் மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் சனிப்பெயர்ச்சி. திருக்கணிதத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்று பயிற்சிகளும் உண்டு. சனிப்பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, குரு பெயர்ச்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதெல்லாம் திருக்கணிதத்தில் வரக்கூடிய இந்த வருஷ பெயர்ச்சிகள். அதில் முதல் பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வரப்போகிறது. ஸோ Guru Chanakya நேயர்களுக்கு நம் சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதே சனி பெயர்ச்சி வாக்கியப்படி திருநள்ளாறில் என்னைக்கு வரும்ன்றது தானே நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நீங்கள் திருநள்ளாறுடைய அந்த சனி பெயர்ச்சிக்கு வெயிட் பண்ணணும். ஆனால் திருக்கணிதத்தின்படி ஜோதிடத்தில் இப்பொழுது எல்லோரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ப பஞ்சாங்கம் என்பது திருக்கணிதம், திருத்தி கணிக்கப்பட்டது. திருப்பதிலேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து எல்லாமே திருக்கணிதத்தின்படி தான். நம்மளுடைய அறநிலைத்துறை கோயில் அனுஷ்டான பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம். ஸோ இந்த எஃபெக்ட் இந்த கிரகங்கள் இப்பொழுதே கொடுக்கும் என்பது தான் அதனுடைய நீதி. ஸோ சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்கும் ஒரு ரெண்டரை ஆண்டு காலம். சனினாவே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம். வெறும் சனியை மட்டும் வச்சு ஒரு பலன்களை சொல்வதில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய குரு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி, ரிஷபத்தில் இருந்த குரு மிதுனத்துக்கு மாறுவது, இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு வருவது, இப்பொழுது கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு வருவது, அதன் பிறகு இப்பொழுது வந்து நம்மளுடைய சனியானவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரார். மீனம் என்பது குரு வீடு. இங்கே ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பார். இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழுன்றது தான் அடுத்த பயிற்சி. இதில் எப்படி இந்த சனியால் என்ன நடக்கும்? குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி இங்கே இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டரை ஆண்டுகள் உலகத்தில் நிம்மதியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா குரு வீட்டுக்கு சனி வந்த காலகட்டத்தில் தான் ஏற்கனவே கொரோனா கரோனா நிறைய பார்த்தோம். நோய் உபத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம நிறைய விஷயத்தில் நிறைய இஷ்யூ நிறைய சேனலில் பேசுனது தான். மெடிக்கல் புரட்சியெல்லாம் பயங்கரமாக ஏற்படும். ஏன்னா புதன் வீட்டுக்கு குரு வரார், சனியுடைய வீட்டுக்கு ராகு வரக்கூடிய காலகட்டம். விஞ்ஞானத்தின் வளர்ச்சி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ச்சி எல்லாம் ஓஹோன்னு வரும். ஆனால் என்ன, மனிதன் வக்கரமாக ஆவான். அந்த சனி குரு வீட்டில் இருக்கிறச்ச சரியான வக்கரமாகும். தப்பு தப்பாக தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் கூட நிறைய தலைவர்கள், தமிழ்நாட்டில் நிறைய பிரபலங்களுக்கெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கணும். தேக ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருடைய ராசியெல்லாம் நமக்கு தெரியும். தீவிரவாத தாக்குதல் வந்து கண்டிப்பாக இந்தியாவில் வரும், கண்டிப்பாக வரும். சனி குரு வீட்டில் இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா அதுக்கு அடுத்தது மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு உச்சம் பெறுகிறார். இதெல்லாம் வரும் ஒன்று ஒன்றா. இதெல்லாம் பார்த்து தான் இந்த பலன். ஏதோ சனி வந்தால் சனியை மட்டும் பார்த்து ஜோசியம் சொல்கிறது. மேலை நாடுகளில் இருக்கக்கூடியவங்க, வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மத கலவரங்கள், இன மோதல்கள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அந்தந்த மண்ணு மக்களுக்கு தான் முக்கியத்துவம்னு எடுப்பாங்க. அப்போ நம்மெல்லாம் போய் பொழைக்க போனோம் இல்லையா, நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பிரளயம்லாம் ஏற்படும். இயற்கை பஞ்சபூதங்கள். குரு வீட்டில் சனி இருக்கிற காலத்துலலாம் நிலநடுக்கம் புரட்டிடும். தண்ணியெல்லாம் கொட்டாது. குற்றால அருவியே மலை மாதிரி வரும். மலையை வெட்டி வெட்டி எடுத்தாங்கல்ல, அதெல்லாம் மொத்தமாக பொழக்கும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரின்னு நடிக்காத நினைக்காதீங்க, வேர்ல்டு ஃபுல்லாக. கடல் வாழ் உயிரினங்களுக்கு வந்து பெரிய ஆபத்து வருமா இந்த குரு வீட்டில் சனி இருக்கிறச்சு. தீப்பிழம்புகள் நிறைய வருமா. அப்போ எளிது தீப்பற்றக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்துக்கணும். விமான விபத்துகள், ரயில் விபத்துகள், கப்பல் விபத்துகள். இந்த இப்போ இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, மகாமகத்திலெல்லாம் இந்த மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடம். அக்னீஸ்வரர் கோயிலான திருவண்ணாமலையில் கூட கிரிவலத்திலலாம் கூட இந்த மக்களுடைய ஸ்டாம்பேட் ஆகுமா. கொஞ்சம் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
மேல்மலையனூர், திருச்செந்தூர், இந்த அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரக்கூடிய மக்கள் எப்பவுமே வருஷம் வருஷம் வர்றது தானே, மாதம் மாதம் வர்றது தானேன்னு அப்படியே விடக்கூடாதான் காவல்துறையினர்களும் அரசு இயந்திரங்களும். ஏன்னா இந்த கும்பலாக இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள், சிலிண்டர் வெடிக்கிறது, வண்டியில் ஏதாவது இருக்கக்கூடிய சிலிண்டரு வெடிக்கிறது, மக்களுக்கு கொஞ்சம். அதனால் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த சமைக்கிறது இதெல்லாம் இல்லாமல் நல்லா பார்த்துக்கணும். அந்த வளர்ச்சியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், ஆர்டிஃபிஷியல் எல்லாம். அதனால் என்னன்னா வேலை வாய்ப்பே சுத்தமாக இருக்காது. நிறைய இடத்துல வேலை வாய்ப்பெல்லாம் சுய வேலை வாய்ப்பெல்லாம் கற்றுக்கணும். இப்போ எல்லாரும் கற்றுக்கினாங்களே, திட்டினாங்களே, குலக்கல்வி சொல்கிறீங்க, அந்த கல்வி அதெல்லாம் கிடையாது. எல்லா தொழிலும் எல்லாரும் கற்றுக்கணும். ஒரு காலத்தில் முடி வெட்டுற கடைன்னா அது அந்த அந்த சமுதாயத்தினரும் செஞ்சாங்கன்றாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. கார்ப்பரேட்டு தான் முடி வெட்டுற கடை பண்ணுறாங்க. அம்பானியே வந்துட்டாங்க முடி வெட்டுறதுல. பணம் எங்கே வருதோ அதில் எல்லாமே வருவாங்க. இனி ஜாதியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்ம பேசின்னு தெரிய வேண்டியது தான். புத்திசாலியாக இருந்தால் மேக்கப்லேருந்து முடி வெட்டுற கடையிலேருந்து பெடிக்கூர்லேருந்து மேனிக்கூர்லேருந்து எல்லாம் கற்றுக்கிறது தான். வர்மா கலைகள்லாம் திருப்பி உயிர் பெறுமா மக்களுக்கு. வந்து இந்த மருத்துவத்திலேருந்து இங்கிலீஷ்லேருந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வைத்தியத்திலெல்லாம் நிறைய பேர் திரும்புவாங்களாம். நிறைய வைத்திய கூடங்கள், கார்ப்பரேட்டு கூடங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருமா. இந்த ஆயுர்வேதிக்கு ஐநூறுரூபாய்க்கு செஞ்ச மசாஜு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபாய்க்கு போயிடும். எல்லாத்துலேயும் நவீனம், ஆனால் கார்ப்பரேட்டு கொள்ள எல்லாமே இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஆகும். அடுத்த வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஃபுட்டு, இந்த மருத்துவம் தான். ஃபுட்டுலேயும் மெடிக்கல்லையும் தான். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த காலத்து உணவு முறைகள்லாம் ரொம்ப டெவலப் ஆகுமா. Guru வீட்டில் சனி வர்றாருல, பாரம்பரியம் மீண்டு எடுக்கப்படுமா. இந்த எண்ணெய் குளியல் இது அதுன்னெலாம் சொல்கிறாங்களே, வாழை இலை சாப்பாடு விவசாயிங்களுக்கு ரொம்ப அபிரிதமாக வருமா. வெளிநாட்டில் கூட நம்ம பாரம்பரியம் அரிசியெல்லாம் இருக்குல்ல, கருப்பு கவுனி இந்த கவுனி அதெல்லாம் மற்ற ஊர்லேருந்தெல்லாம் ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஊர் மக்களும் இதுக்கெல்லாம் மாறுவாங்க. அதனால் விவசாயத்தில் ஒரு ஒரு ஏக்கராவது சின்ன இடமாவது வாங்கி வச்சுக்கோங்க. மாடி தோட்டங்கள்லாம் பிரபலமாகுமா. ரொம்ப சின்ன இடத்துல நிறைய விவசாயத்தினுடைய டெக்னாலஜி வளர்ந்துருமா. ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, மாட்டுலேருந்து பசுமை புரட்சி மாதிரி பால் புரட்சி ஏற்படுமா. Guru தங்கம் ஏறிக்கினே இருக்குமா Guru வீட்டில் சனி இருக்கிறச்ச.
ஏன்னா டாலரு வந்து டாலர் ஒரு பிரச்சனை, ஷேர் ஒரு பிரச்சனை, யுத்த பூமி ஒரு பிரச்சனை, சும்மா இருக்கிற நாட்டிலெல்லாம் அடிச்சுப்பாங்களாம். அப்போ எங்கே போடுவாங்க? தங்கத்தில் தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தங்கத்தில் போடுங்க தங்கத்தில் போடுங்கன்னு. ஒரு லட்ச ரூபாயில் சாதாரணமாக கடந்துட்டு போயிடும். தலைவர்கள் செய்யக்கூடியதுனால வரிகள் மக்களுக்கு அதிகமாக இருக்குமா, வாழவே முடியாது. எல்லாத்துக்கும் வரி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. ஏழையாக இருந்தாலும் ஒரே கஷ்டம். இந்த வரி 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 தான் எல்லாத்துக்கும் வரி. உண்மையாக சம்பாதிக்கிற மக்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் எடுக்க முடியுமா, அறுபத்தஞ்சு பர்சன்ட் மேலே வரியாகவே போயிடும். மக்கள் கஷ்டப்படுவது தான் இந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி. ஞாபகம் வச்சு, மேஷத்துலேருந்து மீன வரை ஒவ்வொருத்தருக்கு ராசி பலன் வேறு. பொது பலனில் மருத்துவ புரட்சி, விவசாய புரட்சி, டெக்னிக்கல் புரட்சி, கால்நடை புரட்சி, அதே போல் மீன்கள் மற்ற இதெல்லாம் கடலில் வாழக்கூடியதெல்லாம் கூட அந்த மீன்களே வந்து கடல் தண்ணியெல்லாம் எடுத்து வேறு வேறு இடத்துல வச்சு அதில் ஒரு புரட்சி பண்ணுறதெல்லாம் வருமா. அதாவது ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகும். அதே போல் வந்து விண்வெளி ஆராய்ச்சியெல்லாம் வேறு லெவலுக்கு போயிடும். அதே போல் வந்து குழந்தை பேர் மற்ற விஷயங்களெல்லாம் பெரிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகிடும். ஆச்சரியமான முன்னேற்றமெல்லாம் ஏற்படும். ஆனால் வேலை வாய்ப்புகள் மனிதனுக்கு வெளிநாடு நம்பி இருக்கிறதெல்லாம் இல்லாமல் சுயமாக ஒவ்வொருத்தர் வேறு வேறு ஃபீல்டில் தனித்தனியாக ஃபீல்டில் இப்போல்லாம் எத்தனை பெண்களுக்கு புரட்சி வருமா. ஏன்னா குரு வீட்டில் சனி வந்தாவே பெண்கள் அடித்து தூக்குவாங்க. மிதுனத்தில் வேறு குரு வருது, பெண்கள் தான் பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆவாங்களாம். பெண்கள் நிறைய பெண்கள் என்டர்டெயின்மெண்ட்டு, அந்த பெண்களுடைய என்டர்பிரினர்ஸு, ஓனரு, முதலாளிகள் நிறைய இந்த பெண்கள் சங்கம்லாம் சேர்ந்து சேர்ந்து நிறைய தொழில் ஆரம்பித்து வேறு லெவலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா எல்லாமே அந்த காலத்து இயற்கைக்கெல்லாம் இப்போ தான் வருன்றோமே. ஸோ இதுதான் சனியுடைய அமைப்பு. சனினாவே எல்லாருக்கும் தெரியும். கணபதி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காரியசித்தி மாலை, கோளர் பதிகம், அனுமன் சாலிசா, நரசிம்மர் காயத்ரி, இதெல்லாம் வந்து நம்மளை பாதுகாக்கும். நான் எளிமையான பரிகாரம் Guru Chanakyaa நேயர்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த கோயிலுகளுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே போயிட்டு வந்துடும்.
வெளிநாட்டில் இருந்தால் அந்த கோயிலில் ஆன்லைனில் உங்கள் பேருக்கு ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு பணம் கட்டுங்க, போதும், மன திருப்தி ஏற்படும். இதுவரை சனிப்பெயர்ச்சியுடைய கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வருவதனால் உலகத்திற்கு ஏற்பட்ட பொது பலன்களை பார்த்தோம். அரசியல் தலைவர்கள் உயிர்களுக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். இயற்கையாக தீவிரவாதத்தால் சினிமா துறையினர், பிரபலமான தொழிலதிபர்கள், ஏன்னா வாகனங்கள்லாம் நிறைய விபத்து ஏற்படும். கூட இருக்கிற செக்யூரிட்டிஸு இவங்களாலே சிலருக்கு உயிருக்கு ஆபத்து வருமா. சாதாரண உள்ளூர் தலைவர்லேருந்து பிரதமர் வரைக்கும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர். ஏன்னா குருனாவே ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தில் பெரிய பத்து மில்லியன் இருபது மில்லியன்லாம் வச்சுட்டு இருக்காங்கல்ல ஃபாலோவர்ஸ், அவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேக ஆரோக்கியம், பதட்டம் இதெல்லாம் பண்ணி விட்டுருமா. கேர்ஃபுல்லாக இருங்க. செக்யூரிட்டியெல்லாம் நிறைய டைட்டன் பண்ணிடுங்க. பாரத பிரதமர் வரைக்கும், உள்துறை மந்திரி ஐயா அவர்கள் வரைக்கும், நம்மளுடைய முதல்வரிலிருந்து எல்லா ஸ்டேட்டுடைய முதல்வர்களும் பயணங்கள் சமயத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணுமா. ஏன்னா தலைமை பொறுப்பில் இருக்கவங்கள தான் தொந்தரவு பண்ணுமா. நீதி அரசர்கள், பெரிய பெரிய தொழிலதிபருடைய நிர்வாக இயக்குநர்கள், சிஓஸ், ஓனர்கள், பத்திரிகையுடைய துறை அதிபர்கள் ஏதாவது ரூபத்தில் தொந்தரவு பண்ண பார்க்கும். இவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் Chanakyaa மூலிமா நான் சொல்கிறேன். அதனால தான் பொது பலனை இவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறேன். நோய் கண்டிப்பாக பரவும். பரவக்கூடிய நோய்கள் புது புது நோய்கள்லாம் வரும். பயமுறுத்தும். மனிதனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். முதலீடு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிலத்தில் தங்கத்தில் போடும். இந்த ஷேர் கீரெல்லாம் இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கிலலாம் போய் கிரிப்டோ கிரிப்டோன்னு மாட்டிக்க போகிறீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழ்த்துக்கள்.